பிரித்தானியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்வோருக்கு எச்சரிக்கை. லண்டனில் ஈழத்தமிழருக்கு ஏற்பட்ட பாதிப்பு. பிரித்தானியாவிலிருந்து விமானங்கள் மூலம் இலங்கை மற்றும் இந்தியா உட்பட வெளிநாடுகளுக்கு செல்லும் பயணிகளுக்காக விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாட்டை தொடர்ந்தும் அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விமான பயணங்களின் போது பொதிகளில் திரவங்களை எடுத்துச் செல்வது தொடர்பான கட்டுப்பாடு நீடிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையங்களில் புதிய ஸ்கேனிங் தொழில்நுட்பத்தை நிறுவ விமான நிலையங்களுக்கு ஓராண்டு நீடிப்பு வழங்கப்பட்டது. இந்நிலையில் பிரித்தானிய பயணிகள் பழைய பொதி சட்டங்களுக்கு இணங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த கட்டுப்பாட்டை மீறி லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்திலிருந்து இலங்கைக்கு சென்ற ஈழத்தமிழரின் சில பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு குப்பை தொட்டியில் போடப்பட்டுள்ளது. சிறுவர்களுக்காக பயன்படுத்தும் கிரீம் போத்தல்களை அதிகளவில் கொண்டு செல்ல முற்பட்ட வேளையில் அது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. விமான நிலையங்களில் இதுவரை 100 மில்லி லீட்டர் அளவு கொண்ட திரவங்களை பயணிகள் தம்பசம் எடுத்துச் செல்ல அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. மடிக்கணினிகள், கைக்கணினிகள், திரவங்கள் முதலியவற்றை கையில் எடுத்துச் செல்லும் பயணிகள் அவற்றை பாதுகாப்பு சோதனைக்கு உட்படுத்த வேண்டும். திரவத்தின் அளவு 100 மில்லி லீட்டரை தாண்டக்கூடாது. அதற்குள் அழகு சாதன பொருட்கள், கிரீம்கள் மற்றும் பானங்கள் உள்ளிட்டவைகளும் அடங்கும். அத்துடன் வெளியில் தெரியக்கூடிய பிளாஸ்டிக் பைகளில் தான் அதனை வைத்திருக்க வேண்டும். பிரித்தானிய விமான நிலையங்களில் அதிநவீன ஸ்கேனர்கள் பாதுகாப்பை மேலும் பலப்படுத்துவதன் மூலம் விமான பயணத்தை பாதுகாப்பானதாகவும் பயணிகளுக்கு எளிதாகவும் செய்யும். இந்த தொழில்நுட்பத்தை வெளியிடுவதன் மூலம் பிரித்தானியா உலகுக்கு முன்னணியாக உள்ளது. பிரித்தானிய விமான நிலையங்களில் ஏற்படவுள்ள ஸ்கேனர்கள் பயணிகள் சோதனை பிரிவுக்குள் நுழையும் போதே அவர்களின் பைகளில் என்ன உள்ளது என்பதனை தெளிவாக பார்க்க முடியும். ஆபத்தான பொருட்களை உடனடியாக இந்த கருவிகள் கண்டுபிடித்துவிடும். பிரித்தானியா முழுவதும் உள்ள அனைத்து விமான நிலையங்களிலும் மாற்றங்களை வழங்குவதற்கான ஆரம்ப காலக்கெடு எதிர்வரும் ஜூன் மாதம் என நிர்ணயிக்கப்பட்டது. இது கோடை காலத்தில் 100 மில்லி லீட்டர் திரவ கட்டுப்பாட்டிலிருந்து பயணிகளை விடுவிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் 100 மில்லி லீட்டர் திரவ வரம்பை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஸ்கேனர்களை நிறுவுவதற்கான சமீபத்திய திகதியினை தவறவிட முக்கிய விமான நிலையங்கள் அரசாங்கத்தால் அனுமதிக்கப்படும். லண்டன் கேட்விக், ஹீத்ரோ மற்றும் மான்செஸ்டர் விமான நிலையங்கள் ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரையில் தொழில்நுட்பம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படவில்லை. இந்த தாமதம் ஒரு வருடம் வரை நீடிக்கும். புதிய ஸ்கேனர்கள் பயணிகளின் கைப்பொதிகளில் உள்ள தடை செய்யப்பட்ட பொருட்களை எளிதில் கண்டறிந்து விமான பயணத்தை பாதுகாப்பானதாக மாற்றும். தற்போது ஸ்கேனர்கள் தயாரித்த 2D படங்களுக்கு மாறாக விமான நிலைய ஊழியர்களுக்கு பைகளின் உள்ளடக்கங்களின் 3D படத்தை வழங்குவதன் மூலம் இந்த வசதியினையும் வழங்குகிறது.